வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். பேரகணி ஹெத்தையம்மன் திருவிழா மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் காணிக்கை செலுத்தி வழிபாடு. படுகர் சமுதாய மக்களின் குலதெய்வ பண்டிகை கோலாகலம். நீலகிரி மாவட்டத்தில் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமத்தில் வசித்து வரும் படுகர் சமுதாய மக்களின் குலதெய்வமான ஹெத்தையம்மன் பண்டிகை கடந்த திங்களன்று பாரம்பரிய சிறப்புடன் தொடங்கியது. நாற்பது நாள் விரதம், செங்கோல் ஏந்திய திருவிழா. பேரகேணி, பெத்தலா, ஒன்னதலை, கூ கூக்கோல், எப்பநாடு, சின்னக்குன்னூர், பெப்பேன், ஜெகதளா உள்ளிட்ட கிராமங்களில் நாற்பது நாட்கள் கடும் விரதம் இருந்த செங்கோல் ஏந்தும் பக்தர்கள் அந்தந்த கிராமங்களில் உள்ள ஹெத்தையம்மன் கோவிலிலிருந்து வண்ண குடைகளின் கீழ் செங்கோல் ஏந்தி அம்மனை சற்று தொலைவில் உள்ள மடிமனை எனப்படும் புனித இடத்திற்கு அழைத்து வந்தனர். மடிமனைகளில் ஒரு வார காலமாக கத்திகை எனப்படும் அருள்வாக்கு நிகழ்வு நடைபெற்று வருகிறது. மேலும் அம்மனுக்கென அமைக்கப்பட்ட பிரத்யேக தறிகளில் அம்மனுக்கு உரிதான வெண்ணிற ஆடைகள் நெய்யப்பட்டு வருகின்றன. நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மணிமனைகளில் காணிக்கை செலுத்தி வழிபட்டு வருகின்றனர். மிகவும் பழமையும் பெருமையும் வாய்ந்த பேரகேணி மடிமனைக்கு பெத்தலா ஹெத்தையம்மன் இன்று அழைத்து வரப்பட்டார். பக்தர்கள் சுதந்திரமாக காணிக்கை செலுத்தும் வகையில் நீலகிரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல்.முருகன் இன்று பேரகணி ஹெத்தையம்மன் திருவிழாவில் கலந்து கொண்டார். அவருக்கு படுகர் சமுதாய மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அமைச்சர் காணிக்கை செலுத்தி ஹெத்தையம்மனை வழிபட்டார். இதனைத் தொடர்ந்து செங்கோல் உயர்ந்த பக்தர்கள் தங்கியிருந்த இடத்திற்கு சென்று அவர்களுடன் தேநீர் அருந்தி நலம் விசாரித்து உரையாடினார். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஹெத்தையம்மன் மடிமனையிலிருந்து மீண்டும் கிராமத்தில் உள்ள ஹெத்தையம்மன் கோவிலுக்கு அழைத்துச் செல்லப்படுகிறார். திங்களன்று அம்மனுக்கு புத்தாடை அணிவிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. இந்த பண்டிகைகளில் நீலகிரி மாவட்டம் முழுவதிலுமிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்கின்றனர். ஒரு வார காலமாக அனைத்து படிமனைகளிலும் அன்னதானம் நடைபெற்று பக்தர்களின் பக்தி, ஒற்றுமை மற்றும் பாரம்பரியத்தை இந்த திருவிழா எடுத்து காட்டுகின்றது.
கும்பிட்டு நல்லா இருக்கு. சுக்குட்டி நல்லா இருக்கு.
கும்பாபிஷேகம் கண்டிப்பா நீங்க வர்றீங்க.
அது தனி அழைப்பு இருக்கு. கொஞ்சம் டீ சாப்பிடலாம்.
ಈಗ
ரொம்ப ரொம்ப நன்றி.
எத்தையுடைய அருளும்பா, ஆசீர்வாதம் அருளும்பா.
தர்மஞ்சி மாதிரி.
ஒரு நிமிஷம்.